رَبَّنَا عَلَيْكَ تَوَكَّلْنَا وَإِلَيْكَ أَنَبْنَا وَإِلَيْكَ الْمَصِيرُ رَبَّنَا لَا تَجْعَلْنَا فِتْنَةً لِّلَّذِينَ كَفَرُوا وَاغْفِرْ لَنَا رَبَّنَا إِنَّكَ أَنتَ الْعَزِيزُ الْحَكِيمُ إِنَّ ألفتية أولى أبداً، وَذِهْ رائدة، ألفتية ثالثة دعاء. هودم؟ ربنا اغْفِرْ لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا. غلا للذين آمنوا. ربنا إنك رؤوف رحيم. ربنا عليك توكلنا وإليك. انا والىك المصير ربنا لا تجعلنا فتنه للذين كفروا واغفر لنا ربنا انك எழுபத்தி ஓராவது துவா என்ன துவா என்றால் இது சூரத்துல் ஹஷீரில் வரக்கூடிய ஒரு துவா சூரத்துல் ஹஷிர் என்பது இதற்கு இன்னொரு பேர் இருக்குது சூரா பனின் மதீனாவில் வாழ்ந்த மூன்று யூத கபிலாக்கள் இருந்தாங்க மதீனாவில் முதலாவது பனு குறைதா இரண்டாவது பனு கைனுகா மூன்றாவது பனு நதி இந்த மூன்று கூட்டமும் தேவையில்லம்மா நேற்று கொடுத்தானே உக்கா நேற்று கொடுத்ததை எல்லாம் வச்சுக்கிட்டு போயிருந்தாங்க தேவை அவங்க ஃபோட்டோ பண்ணி வரட்டும் இந்த மூன்று கூட்டமும் சல்லல்லாஹூ அலைவசல்லமுக்கு துரோகம் செஞ்சாங்க மூணு கூட்டமும் நபியோங்களுக்கு என்ன செஞ்சாங்க துரோகம் மன்னிக்கத்தான் வேணும் ஆனால் துரோகியலை மன்னிக்க கூடாது துரோகியல் விஷயத்துல கவனம் இன்றைக்கு எங்களுக்கு மடத்தனம் கூடினத்தால் எல்லாரையும் மன்னிச்சு விடுறது மடத்தனம் கூட தானே மன்னிக்காட்டி இல்லை துரோகியில கவனம் அறிக்கும் இந்த சூரத்து ஹஷரை நீங்க எடுத்து படிச்சு உங்களுக்கு விளங்கும் துரோகிக்கு என்ன செய்யணும் துரோகிக்கு என்ன செய்யணும்ங்கிறது சூரத்துல் ஹஷரில் உங்களுக்கு விளங்கும் இதில் மதீனாவில் வாழ்ந்த பனு நதீர நபிய வந்த மதீனா விட்டு நாடு கடத்தினாங்க ஓ எல்லாரும் இப்போ ஒத்தனும் இருக்கையில உள்ளும் ரசூல்லா ரஹமத்துல்ல ஆலமீனா இல்லையா இறக்கமுள்ளவங்களா இல்லையா எந்த எந்தளவுக்குண்டா ஒரு ஒட்டகத்துல சாமான் தூக்குற அளவுதான் தூக்கலாம் அதுக்கு மேலடுக்கல சாமான எல்லாரையும் மதிநாட்டும் வெளியேற்றினாங்க போங்க வெளியே ஏன் ஏனண்டா இவங்க சல்லல்லாக வளைவு செல்லாமல் கூப்பிட்டாங்க இஸ்லாத்தை படித்து தரவாங்க யார சூழல்லான்ட்டு கூப்பிட்டாங்க நபி அவங்களும் நல்ல எண்ணத்துல கூப்பிடுறான்னு போனாங்க அங்க போனா அந்த உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் இருக்குது அதுக்கு மேலே பெரிய ஒரு கல்லொன்று வச்சுருந்தாங்க சல்லல்லாஹு அலைவு செல்லம் கீழே இருந்ததோட தலையில் கல்லை போடுறது இதை ஜிபி அலி இஸ்லாம் அறிவித்து கொடுத்துட்டாங்க நப்சல்லாஹு செல்லம் உடனே அல்லாட கட்டளை வஞ்சி இவங்க எல்லாத்தையும் நாடு கடத்து மதியனாலிருந்து ஒத்தரும் இருக்கையில் பனுதையிருப்போங்க ரெண்டாவது பனு கைனு இவன் என்ன செஞ்சாங்கண்டா ஒரு முஸ்லீம் சஹாவி பெண் ஒன்றை கொலை செஞ்சிட்டார் அந்த பெண் சக்கராத்தில் இருந்தாங்க சக்கராத்தில் வச்சு கேட்டாங்க உன்னை யார் கொலை செஞ்சது அப்போ அந்த பெண் சைக்கிணியில சொன்னா இன்ன ஆள் தான் பனு கைனு போங்க எல்லாரையும் ஒரு கபிலாவை நாடு கடத்தி விட்டாங்க மூணாவது பனு குறையுதான் இவன் என்ன செஞ்சான்டா சேர்ந்திருந்து குழி வெட்டினான் ரசுல்தான் உங்களுக்கு சுருக்கமா சுருக்கமாக சொல்லிட்டு போறேன் ஏனண்டா என்ன துவா தான் எங்களோட பாடம் அதனால இந்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் தெரியாம இருக்கலாம் துண்டு தெரிஞ்சிருந்தாலும் படிப்பீங்க தானு இந்த பனு குறைவா மதீனாவில் நபியவங்களோட ஒப்பந்தம் செஞ்சிருந்தாங்க நான் உங்களுக்கு எந்த துரோகம் செய்ய மாட்டோம் மக்காவிலிருந்து வந்த காஃபிர்கள் இருக்கிறாங்களே முஷ்ரிக்கள் மக்காலிருந்து வந்தாங்க இவங்களோட சேர்ந்து ரசூல்லாவை தாக்கிட்டாங்க அஹாபில் ஹிஜிரி ஆறாம் ஆண்டு நபி அவங்க அஹாப் யுத்தம் முடியட்டும்னு பார்த்துட்டு இருந்தாங்க முடிஞ்சத்தோட வனோ குறைலாவோ அப்படியே ரவுண்டப் பண்ணினாங்க ரவுண்டப் பண்ணி கிட்டத்தட்ட பல நாட்கள் இப்போ அவங்க மன்னிப்புக்காக வந்தாங்க மன்னிப்பு தாரம் ஆனா தௌராத்தில் என்ன சட்டமோ அந்த சட்டம் உங்களுக்கு நிலைநாட்டப்படும் கடைசி முடிவுக்கு வந்தாங்க சரி அவங்களோட கூட்டாளி ஒன்று இருந்த சாதுபு முகாது ரோதியாகுவார் சாதுபுனு முகான் என்ன தீர்ப்பு வழங்குவாரோ அந்த தீர்ப்பை நாங்க ஏற்றுக்கொள்வோம் என்ன முடிவுக்கு வந்தாங்க கடைசியா நபி அவங்க சாதை சந்திக்கவும் இல்லை என்ன சாதுவாத் கையில் காயம் வந்து மஸ்ஜிது நபவியில ஆளை வச்சிருக்கு சோமில்லாம நபி அவங்க சொன்னாங்க சரி சாதுனு முகாத கூட்டிடுவாங்க சாது வாராரு பனு குறைவா அப்படின்னு எல்லாம் இருக்கிறாங்க அப்படியே சொன்னாங்க பனு குறைவா சாத் நீங்க என்ன தீர்ப்பு தாருங்களோ அந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சாதவனமுகாதுடைய உள்ளத்தில் அல்லா தீர்ப்பை போட்டான் ஏனடா ஏற்கனவே தௌராத்த இந்த தீர்ப்பு இருக்குது எகூதிய இந்த துரோகம் செஞ்சதுக்கு தீர்ப்பு சாதவனு மோது வழங்கினாங்க அவ்வளோ ஆண்களும் கொலை செய்யப்படும் தீர்ப்பை சொன்னோன்னு எப்படி பெண்கள் எல்லாம் அடிமைகளாக்கப்படும் முழு சொத்துகளும் ரசூருல்லாக வந்துடும் இதுதான் தீர்ப்பு தீர்ப்பு முடிய சாதவனு மூவாது மவுத்தாயிட்டார் ஷஹீத் தீர்ப்பு நிறைவேற்றப்பட்டது மதீனாவில் அறுநூற்றி சொச்சம் பேர் ஒரேடியா கொலை செய்யப்பட்ட இதில் மட்டும்தான் பெண்கள் எல்லோருமே கைதியலாக்கப்பட்டாங்க சொத்துகள் எடுக்கப்பட்டது அவங்களோட வீடுகள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டது இந்த மூன்று கபிலாவுடைய மிக முக்கியமான பனு நவீர் பனு கைனுகா பனு குறைர்வா ീക അഞ്ച് അഞ്ച് மொஹாஜிரியல் தான் யார் அன்சாரிகள் தான் யார் என்று சொல்லிட்டு பின்னால வந்தவங்க இப்போ நாங்க மொஹாஜிரிகள் அன்சாரிகளுக்கு பிறகு வந்தாக்கள் நாங்க தானே அதுக்கு வந்த தாபியங்களா இருக்கிற நாங்கள் நாங்க என்ன செய்வோமாம் அல்லா சொல்றேன் பின்னால வந்தவங்க என்ன செய்வாங்க கேட்பாங்களாம் யாருக்கு

ஷரீஃபத்தி ஒத்தர் தெரியாத்த பத்தி சொன்னதோட உடனே மோடையன் மாதிரி நம்புறது நாங்கள் என்னோட ரில் என்னோட என்ன பார்க்கவும் இல்லை காணவும் இல்லை ஆனா சொன்னதுக்காக நம்புறது இதுக்கு பேர் என்ன பிண்டைக்கு அதுதான் நடந்திருக்க எல்லா இடத்துலையும் இன்றைக்கு எல்லா இடத்துலையும் ஒரு ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது ஆ இவரை பற்றி சரி ஓகே உடனே நம்பியாச்சு நம்பி என்ன செய்கிறது தெரியுமா நல்லா இருந்த கல்விகள் ஆகுது இதுதான் அரசியல் இதுதான் உலகத்தில் உலகத்தில் அரசியலும் இதுதான் இப்போ ஒத்தனை ஒத்தனை விழுத்தாட்டணும் என்றால் அவனை பற்றி மோசமாக கதைக்கிறது

சும்மா உள்ளத்துல முளைச்சிரும் இது இது வந்துடப்படா இது துவா ஓத ஓத உலகத்தில் எங்களுக்கு நடந்த பிரச்சனை என்னன்றா எங்களுக்கு ஒத்தனும் துரோகம் பண்ணல ஆனா எவனும் ஒத்தன் எங்களுக்கு சொன்னத்தை வச்சு எங்களோட உள்ளத்தில் அவரை பத்தி உள்ள வஞ்சகம் வந்துச்சு உங்களுக்கு யாரும் அவர் அநியாயம் பண்ணாரா இல்லையே உங்களோட என்ன பிரச்சனை அவரோட உள்ள பிரச்சனை அவர் பார்ப்பார் என்னென்று பாப்பே பிரச்சனை என்னென்று இந்த துவா ஓத ஓத உள்ளத்துல உள்ள கில்லு போயிடும் உலகத்துல எத்தனை பேரை பத்தி எல்லாம் நாங்கள் கெட்டெண்ணம் வச்சிருக்கிறோமோ எல்லாம் போயிடும் அதுல ஈமான் கொண்டவங்கள் மீது அல்லா கில்ல தந்துடாதே கடைசி துவாவுடைய முடிவு என்ன ரப்பே நீ இறக்கமுடையவன் நீ அன்புடையவன் இந்த துவால் பாடு ரெண்டு ரப்பனா வந்திருக்கு எத்தனை ரப்பனா வந்திருக்குது ஆரம்பத்திலையும் ரப்பனா கடைசியிலயும் என்ன இன்னொரு விடயம் இப்ப இது எங்களை மௌத்தானவங்களுக்கு துவா கேட்குறது உதாரணமா இப்போ மௌத்தானவங்களுக்கு துவா கேட்டா போகுமா உலகத்தில் பாரிய ஒரு பிரச்சினை ஒன்றுக்குண்டு துவா கேட்டா போகும் குருவானோதினா போகாது அது போற வழி வேற இது போற வழி வேறதானு குருவா துவா ஆனால் எது போகாது அப்படிதான் சொல்லி தந்து வச்சிருக்காங்க குருவான் எல்லாம் ஓதினா போகாது செஞ்சா போ அது அப்படியே நடந்துச்சு படத்துல தண்டை தண்ட கொள்கை கேட்ட மாதிரி குருவான ஹதீஸ் அப்படியே வளைக்கிற அவ்வளோதான் போகாத ஒன்றே தான் ஈமான் மட்டும்தான் போகாது என்ன போவாது எந்த ஈமான் என் வாப்பா கொடுக்கல அதுக்குரிய ஆயத்த என்ன அல்லா குருவான் சொல்றேன் நீங்க செய்த முயற்சி உங்களுக்கு மட்டும்தான் வேறொத்தருக்கு அதை கொடுக்க இயலாது அப்படின்னா என்ன ஈமான் அந்த ஆயத்துடைய விளக்கம் என்ன ஈமான் அந்த ஆயத்துடைய விளக்கம் குருவான் இல்லை துவா இல்லை இப்ப நான் மௌத்தான சகாபாக்கள் துவா கேட்கலாம் பெற்றோருக்கு துவா கேட்கலாம் பெற்றோருக்கு இஸ்திஃபார் செய்யலாம் பெற்றோருக்கு குர்வான் ஓதலாம் பெற்றோருக்கு ஹஜ்ஜி செய்யலாம் பெற்றோருக்கு உம்ரா செய்யலாம் பெற்றோருக்கு சதக்கா கொடுக்கலாம் வகஃப் செய்யலாம் எல்லாமே செய்யலாம் ஒன்றே ஒன்று செய்யலை என்ன செய்யல எனக்கிட்டே ஈமான கொடுக்கலை இப்போ ஹஜ்ஜி செய்யணுமா இப்போ சல்லு அலை பெண் வந்து கேட்டா என்ன வாப்பா மவுத் ஆகிட்ட ஹஜ்ஜி செய்யவா சொன்ன ஹஜ் செய் செய்யலாம் உம்ரா செய்யலாம் கேட்கலாம் செய்யலாம் ஆனால் எங்கள்கிட்ட ஒரே ஒன்று படகுக்கு என்ன ஒன்றே ஒன்று போவாது என்ன போவாது ஏன் போவாதுன்னு சொன்னது தெரியுமா அந்த கத்தம் கத்தம் கொண்டு கொண்டாந்தாங்களே கத்தம் என்று நிறைய பேர் என்ன ஹத்முல் குர் வைப்பாங்க அதை தில்லாமல் ஆக்குறதுக்கு தான் இது போகாது அப்படின்ட்டாங்க இல்லை தெளிவாக விலகி கொள்ளுங்க ஒன்றே ஒன்று போகாது என்ன போகாது ஈமான் மாத்திரம் எங்கடைய ஈமானை யாருக்கும் கொடுக்க இயலாது ஈமான தவிர உள்ள மற்ற எல்லா அமல்களும் என்ன செய்யலாம் سيَّلَام دُوَى مهم مُكِيَّ معنى رَبَّنَا اغْفِرْ لَنَا وَلِيَخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا إِنَّكَ رَؤُوفٌ رَّحِيمٌ أَدْتَدِ 72 ٢٢ دعاء ഇത് യാര്ട്ടു ഇത് ഇബ്രാഹിം അലൈസലാം കേട്ടത്വാ അലൈകെൽപ്പേ ഉന്മീത് നാക്ക് വയ്ക്കുക ഒന്നെ നമ്പറേനാ

இப்ராஹிம் அலை சலாத்துடைய வாப்பா கூட இப்ராஹிம் அலை சலாத்த பின்பத்தன் பயானுகளுக்காவது நூறு நூத்தி ஐம்பது பேர் வந்து இருக்கிறாங்க இப்ராஹிம் அலை சலாத்துக்கு சொந்த வாப்பா கூட தாவத்துக்கு உதவியா இப்ராஹிம் அலை சலாது கவலை பிடிச்சிட்டு இதுல அல்லாஹ் இத சூரத்துல் மும்தஹினாவது அல்லாஹ் சொல்றான் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிசலாம் என்ன செய்றாங்க வாப்பாவை பார்த்து சொல்கிறாங்க வாப்பாவே இல்லை அஸ்தீரக் உங்களுக்கு இஸ்திஃபார் செய்கிற வாப்பா ஓமா அம்லி குலக் மீன் அல்லாஹி மீஷை எனக்கு எதுவும் சொந்தம் இல்லை ஆனால் எனக்கு நான் நம்புறன் ஒரே ஒருவனை யார அல்லாஹ் மட்டும் நம்புறேன் அப்படின்ட்டு தான் ஊரை விட்டு போனாங்க அந்த நிலைமை எங்களுக்கு வந்தால் தான் தெரியும் அந்த நிலைமை எங்களுக்கு வந்தால் தான் தெரியும் அப்படிப்பட்ட ரப்ப மட்டும் நம்புகிறேன் ரப்பனா ரப்பே உன்னை மட்டும் நம்புறோம் அனபினா ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு வர இருக்கிறோம் எழுபத்தி மூணாவது துவாவும் இப்ராஹிம் அலை கேட்ட துவா அது பிற தொடர்ந்து கேட்டாங்க ഫിത് കാഫീറുകള ഫിത്നാ വന്നാൽ നടക്കും തുപം വരത്തുടങ്ക ദർഗവന പറ്റ വെച്ചനയെ പറ്റ വെച്ചനുക്ക് പത്ത വെച്ചാ ദൗത് പറ്റ വെച്ചാ எனது பத்த வச்சா காஃபீர் முஸ்லீம் தானே வேற என்ன பெறச்சினா அவனுக்கு அவன் காபிரி முஸ்லீம் ஒரு சிங்கள கூட்ட பத்த வைக்க இல்லையே பத்த வச்சா யார் ரூட சரி திகனையில என்னத்துக்கு பத்த வச்சது திகனையில என்னத்துக்கு கொலை செஞ்சது இதுதான் காபீர் ரஃபித்னா இப்போ ஸ்ரீலங்காவில் மட்டுமா ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் முடிஞ்சிட்டு இப்ப ஸ்ரீலங்காவில் என்ன என்னமோ முடிஞ்சிட்டு அங்கால பலஸ்தீன்ல முடியல எத்தனை நாடுகளில் முடியல பிரச்சினை இது இது ஹசரத் இப்ராஹிம் அலை சலாமும் காபீருடைய பித்னா உள்ளுக்கும் மாட்டினாங்க இப்ராஹிம் அலை சலாத்துடைய மனைவி யார் முதல் மனைவி சார்ரா சார்ராவை கூட்டி எடுத்துட்டு வாராங்க மிஸ்ராவில் மிஸ்ராவில் வரும் அங்கிருந்த மன்னன் என்ன செஞ்சான் சார்ராவுடைய அழகை பார்த்துட்டு சார்ரா பிடிச்சிட்டான் இப்ராஹிம் அலைசலாம் சார்ராக்கிட்ட சொன்னாங்க உன்னை பிடிச்ச நீ சொல்லு அவரோட சகோதரின்னு சொல்லு ஆனால் பிடிச்சிட்டா பிடிச்சதோட சாரா என்ன செஞ்சா தொழுது துவா கேட்குறா சார்ராட துவா கபூல் செய்யப்படுற ஒரு பெண் சார்ரா துவா செஞ்சதோட அந்த மன்னனுடைய கால் கை வளம் இல்லாமல் போயிட்ட உடனே பிடிக்க இயலாமல் போயிடுச்சு இவன் என்ன செஞ்சான் அந்த மன்னன் மன்னிப்பு கேட்டான் என்ன மன்னிச்சுரு நான் புட தொட மாட்டேன் எனக்கு துவா கேள்வி சீராகுது திரும்ப சாரா துவா கேட்டாங்கன்னு சரியாயிடுச்சு சரியானதோட திரும்ப பிடிக்க போனான் சாரா ரெண்டாவது திரும்ப சாரா துவா கேட்டாங்க திரும்ப சொத்தி ஆகிட்டவன் இப்படி மூணு தடவை நடந்துச்சு கடைசியில் என்ன செஞ்சான் அவன் நீங்க பிடிச்சிட்டு வந்திருக்கிறது மனுஷன் இது இதென்னுமோ ஒரு படைப்பு அறிக்கை துவாக்கு கேக்கு கபூலாகுது அப்படின்ட்டுதான் அவன் ஹாஜர் என்ற அந்த பெண்ண வேலையை கொடுத்தது நான் ஹாஜர் எடுத்துட்டு போ அப்படின்னு இந்த சாராவ பிடிச்சி விட்டதுக்கு பிறகு எவ்வளவு பித்தினால மாட்டினாங்க ോടെ മനവിയ ഒരുവൻ പിടിച്ച് പോരാണൻഡാ അവിത് ഇത് ഹസത്ത് ഇബ്രാഹിം അലൈസലം കാഫീർ ഫിത്നാവി ആക്കിടാതെ കാഫീർകളെ എന്നെ മണ്ണിപ്പായാ திரும்ப ரப்பனா எத்தன் ரப்பனா வந்திருக்குது ரெண்டு ரப்பனா வந்திருக்கியா இல்லையா திரும்ப ரப்பனா ரப்பனா இன்ன காட்டல் அசீஸ் உல் ஹாக்கீம் அல்லாஹ் நீ யாவற்றை மிகைந்தவன் ஞானமிக்கக்கூடிய அஸீஸ் ஹாக்கி மேலே பாருங்க எழுபத்தி ஓறாவது துவாலை பாருங்கள் அல்லாடத்தின பேரை அழைச்சாங்க ரெண்டு பேர் இங்க பாருங்க அல்லா இடத்தின பேர் அசீசுல் அல்லாட ரெண்டு ரெண்டு பேரை அல்லாஹ்வை கூப்பிடுவோம் அல்லாஹ்வுக்கு அது விருப்பமான துவா எல்லாம் வல்லா சுலா இந்த துவாக்களை ஓதக்கூடியவர்களாக எங்களை மாக்குவானாக நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை முடிப்போம் குர்வானுடைய துவா முடிச்சிட்டு ماتتولو في يدي جنازة أختي دواكو الله. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا انك رؤوف رحيم ربنا عليك توكلنا واليك انبنا واليك المصير ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا انك انت العزيز الحكيم سبحانك اللهم وبحمدك نشهد ان لا اله الا انت نستغفرك ونتوب اليك سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين